கோவை கணபதிபாலம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பாக இந்தியாவை முழு கூட்டரசாக்குக, சர்வாதிகார ஆளுநர் பதவி நீக்குக என்னும் தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் கலந்து கொண்டு கூறியதாவது: இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஆளுநர்களின் சர்வாதிகார போக்கு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. எனவே முழு இந்தியாவையும் கூட்டரசாக்க வேண்டும். அதேபோல நம் நாட்டின் பன்முகத்தன்மையை மாற்றக்கூடாது. எனவே சட்ட அரசு என்பது ஒரு நாட்டிற்கு மிகவும் முக்கியமானது என்பன உட்பட பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசினார். மேலும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கருத்தரங்கின் சிறப்பு தீர்மானங்களும் அதேபோல நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தமிழ் தேசிய பேரியக்கம் கோவை மாவட்ட செயலாளர் பாலகுமாரன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்ச்செல்வன் வரவேற்பு உரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்துல் வகாப், தமிழர் முன்னணி பொதுச் செயலாளர் இமயம் சரவணன், புதிய தலைமுறை மக்கள் கட்சி தலைவர் கோபாலகிருஷ்ணன், தெய்வ தமிழ் பேரவை அமைப்பாளர் காமராஜு, நதிநீர் இணைப்பு பொறியாளர் வேலுச்சாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இந்தியாவை முழுமையான கூட்டரசாக மாற்றுக, காலனி ஆதிக்கம் போல அமர்த்தப்பட்டிருக்கிற ஆளுநர் பதவியை ரத்து செய்க என்ற முதன்மை முழக்கத்தை முன்வைத்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் இந்த கருத்தரங்கம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது கோவையில். இது கூட்டரசு கோட்பாட்டை விளக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக கடந்த மே பத்தாம் நாள் தஞ்சாவூரில் தமிழ் தேசிய பேரியக்கம் கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நடத்தியது. அதனுடைய தீர்மானங்களை, முதன்மை கோரிக்கைகளை விளக்கி பல்வேறு நகரங்களிலே நடந்து வருகிற கருத்தரங்கத்தின் தொடர்ச்சியாக கோவையிலும் நடக்கிறது. இந்த கூட்டரசு இப்போது இருப்பது என்பது ஏற்கனவே வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்த அம்பேத்கர் அவர்களே ஒத்துக்கொண்டிருந்தபடி, பல்வேறு சட்ட வல்லுநர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடி, கூட்டாட்சி என்ற ஒரு தோற்றத்தில் இருக்கிற ஒற்றையாட்சி, எல்லா அதிகாரங்களும் இந்திய அரசின் கையில் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் ஒரு நகராட்சியை விட கீழான அதிகாரத்தை தான் பெற்றிருக்கின்றன என்ற நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களிலும் அந்த சிக்கல் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஜோசப் குரியன் தலைமையிலே, நீதிபதி குரியன் தலைமையிலே ஒரு மூன்று நபர் குழுவை அமைத்து, உயர்மட்ட குழுவை அமைத்து இது பற்றி ஆய்வு செய்வது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டு அதனுடைய பரிந்துரை என்பது தூசி படிந்து கிடக்கிறது. இன்னொரு இந்த தேர்தலுக்கான ஒரு நாடகம் போல தமிழ்நாடு அரசும் இந்த குழுவை அமைத்திருக்கிறது. இந்த குழுவினுடைய முதல் கருத்தரங்கம் நேற்றைக்கு சென்னையில் நடந்திருக்கிறது. அடுத்தடுத்து இவர்கள் என்ன பரிந்துரை செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் ஏற்கனவே ராஜமன்னார் குழு அறித்து நான் இந்திய தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலும் அன்றைக்கு இருந்த சட்ட மேலவையிலும் தீர்மானமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்திய அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த தீர்மானத்தில் முக்கியமான மூன்று செய்திகள் இருக்கிறது. ஒன்று, ஆளுநர் ஆளுநரை நீக்க வேண்டும் என்பதல்ல, ஆளுநர் பதவியையே நீக்க வேண்டும். கவர்னர்ஷிப் என்பதே கூடாது. ஆளுநர் என்ற பதவி என்பது மாநிலங்களை, மொழி வழி மாநிலங்களை, மொழி வழி இன மக்களை அடிமையாக்குவது ஒரு காலனிய கருத்தியலது என்பதை ராஜமன்னார் குழு சொல்லி சட்டமன்றம் ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏற்கனவே இந்திரா காந்தியினிடம் கொடுக்கப்பட்டது. அது அரசாங்கத்தினுடைய ஆவணம். அதுபோல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில ஆட்சியை இந்திய ஆட்சி குடியரசுத் தலைவர் வழியாக கலைக்கலாம் என்றிருக்கிற முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது விதி, அதுபோல கலைப்பதற்கு அதிகாரம் கொடுக்கிற முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது விதி, இது எல்லாம் நீக்கப்பட வேண்டும். மாநிலம் தொடர்பான எல்லா செய்திகளும் மாநிலத்தின் கருத்தை கேட்டு முடிவு செய்யக்கூடிய வகையில் எல்லா மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் அல்லது முதன்மை அமைச்சர்களை கொண்ட மாநில கன்சல்டேட்டிவ் கவுன்சில் என்பது அமைக்கப்பட்டு அதனுடைய கருத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் எந்த சட்டமும் இந்திய அரசிலே இயற்றப்பட வேண்டும் என்பதெல்லாம் ராஜமன்னார் குழு கொடுத்திருக்கிற பரிந்துரை. இந்த பரிந்துரை தமிழ்நாடு அரசனுடைய கருத்தாக வழங்கப்பட்டிருப்பது. இதையாவது இன்றைக்கு மு க ஸ்டாலின் அரசு அதையாவது வலியுறுத்த வேண்டும். அதற்கு மேலே வந்திருக்கிற குறிப்பாக எழுபத்தி நாலிலே ராஜமன்னார் குழு பரிந்துரைக்கு பிறகுதான் கல்வி என்ற அதிகாரம், மருத்துவம் என்ற அதிகாரம் இந்திய அரசனுடைய கட்டுப்பாட்டிற்கு பொதுப்பட்டியல் என்ற பெயராலே போனது. அதுபோல புதிதாக வந்திருக்கிற பிரச்சனைகளை இந்த குழு ஆய்வு செய்தால் பரவாயில்லை. ஆனால் ஏற்கனவே செய்திருக்கிற முடிவை கூட வலியுறுத்தாமல் பத்தாம் பொதுவிலே ஒரு குழுவை அமைப்பது என்பது எல்லாவற்றையும் கமிஷன் அமைத்து காலம் கடத்துவது போல தமிழ்நாடு அரசு செய்கிறது என்பது எங்களுடைய வருத்தம், குற்றச்சாட்டு. எனவே தமிழ்நாடு அரசு ஒரு பக்கம் அந்த குழுவினுடைய பரிந்துரையை விரைவில் பெற வேண்டும். அதுக்கு ஆறு மாதத்தை தாண்டி தேவையில்லை, ரெண்டு ஆண்டு வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பல விவாதங்கள் நடந்திருக்கிறது. ஏற்கனவே மேற்கு வங்காளம் அவர்களுடைய சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அன்றைக்கு இருந்த எல்லா எதிர்கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருப்பது இருக்கிறது. காஷ்மீரிலே ஃபரூக் அப்துல்லா தலைமையிலே நடந்து எல்லா மாநில முதலமைச்சர்களும் ஏற்றுக்கொண்ட கான்கிளேவ் ரெசல்யூஷன் என்பது இருக்கிறது. எல்லாமே இருக்கிறது.
புதிதாக அதற்கு பிறகு வந்திருக்கிற பிரச்சனைகளை விசாரித்து முடிவெடுப்பதற்கு, பரிந்துரை அளிப்பதற்கு ஆறு மாதம் போதும். அல்லது ஏற்கனவே கொடுத்திருக்கிற பரிந்துரையாவது தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியிருக்க வேண்டும்.